மன்னர் ஹாரூன் ரஷீத் மன்னர் ஹாரூன் ரஷீத் உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கை ஆட்சி செய்தவர் மன்னர் ஹாரூன் ரஷீத் அப்பாஸ் பரம்பரையில் வந்தவர் சகோதரர்களே ஒரு வருடம் போவார் அடுத்த வருடம் ஜிஹாதுக்கு போவார் தான் ஹஜ்ஜிக்கு போகாத வருடத்தில் முன்னூறு இளமாக்களை ஹஜ்ஜிக்கு அனுப்புவார் ஆட்சியாளர்களுடைய வள்ளல் அந்த காலத்தில் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் அரபு நாடுகளை இஸ்லாத்தை இஸ்லாத்தினுடைய புதைத்து கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில் தப்பலாம் சகோதரர்களே அல்லாவிடம் யாரும் தப்ப முடியாது ஆலிமும் தப்ப முடியாது முஃப்தியும் தப்ப முடியாது நிர்வாகியும் தப்ப முடியாது அரசனும் தப்ப முடியாது ஆண்டியும் தப்ப முடியாது லா யூஸ் அலு அம்மா எஃப் அல் அல்லாஹ் சொல்கிறான் என்னிடம் யாரும் கேள்வி கேட்க வரையலா வவும் யுஸ் அலூன் ஒவ்வொருவராக நிப்பாட்டி நான் கேட்பேன் கேள்வி என்னக்கிட்ட யாரும் அதிகாரம் காட்டேலா அந்த நாளே நான்தான் அதிகாரி அந்த நாளே உலக வாழ்க்கையை பத்தி எல்லாரும் விசாரிக்கப்படுவீர்கள் ஹாரூன் ரஷீதுடைய அரச சபை ஆரம்பமாகும் சகோதரர்களே ஹாரூன் ரசீதுடைய அரச சபை இன்றைக்கு அரச சபை எப்படி ஆரம்பமாகிறது தருத்திரியம் கொட்டி கிடக்கிறது ஹாரூன் ரசீத் மன்னர் சுபக தொழுகைக்கு பின்னால் நாட்டில் இருக்கக்கூடிய பிரபல்யமான மார்க்க பேச்சாளர்களை கொண்டு வருவார் அரச சபைக்கு விளமாக்களை கொண்டு வந்து சுவர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி ஆகரத்தை பற்றி கபரை பற்றி பயான் செய்ய வைத்து தாடி நலையும் வரைக்கும் தேம்பி தேம்பி தான் அழுதி சபையை ஆரம்பிப்பார் மக்களை அல்லா வீணாக்க மாட்டான் சகோதரர்களே மனைவி சுபஹான் அல்லா மனைவி அல்லா உடைய ஒரு வழி உலகத்தில் ஆட்சி இருந்தாலும் பரவாயில்லை ஆட்சி இல்லை என்றாலும் பரவாயில்லை ஆகிரத்துக்கு யார் தயாரிப்பு செய்தார்களோ சகோதரர்களே அவர்கள் தான் வெற்றியாளர்கள் அவர்கள் தான் வெற்றியாளர்கள் மனைவியை உருவாக்கினார் ஹாரூன் ரஷீத் மனைவி சுபைதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அபு ஜாஃபர் அல்மன்சூருடைய பேத்தி பார்ப்பதற்கு அழகு மாத்திரமல்ல சுபைதா என்றால் அர்த்தமே பால் கட்டி அவ்வளவு அழகான பெண் அழகு மாத்திரம் இருந்து என்ன செய்ய சகோதரர்களே இன்னைக்கு கிரீம்களை பூசி டேப்லெட்டுகளை பாவித்து அழகுகளை கூட்டிக் கொள்கிறார்கள் உள்ளங்களோ இருண்ட காடுகளாக இருக்கிறது உள்ளங்களோ இரவு இரண்டு மணிக்கு என்ன நிறம் தெரியுமோ அந்த நிறத்தில் உள்ளங்கள் மாறி இருக்கிறது கிரீம் போட்டு என்ன செய்ய ரஷீதுடைய மனைவி சுபைதா மிகப்பெரிய அல்லாஹுடைய நேச பெண் கனவு காண்கிறார் சுபைதா அந்த கனவிலே ஒரு கெட்ட கனவு மிருகங்கள் கூட தன்னோடு வந்து சேர்வதை போன்ற ஒரு கனவு பெண்களுக்கு சொல்லுங்கள் சகோதரர்களே இதையெல்லாம் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த காலத்தின் மிக பெரிய இமாம் தான் முஹம்மத் பின் சீரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அடிமை பெண்ணை அனுப்பினால் சுபைதா ஆரூன் ரஷீதுடைய மனைவி நான் கனவு கண்ட என்று சொல்லாம ஒரு பெண் இவ்வாறு கனவு கண்டால் அந்த கனவுக்கு விளக்கம் என்ன என்று கேட்டு கொண்டு வா அடிமை பெண் போனால் முகமது பின் சீரீனிடம் கனவை சொன்னால் முகமது பின் சீரீன் சொன்னார் ரஹமத்துல்லாஹி அலை இப்படிப்பட்ட கனவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பெண்களுக்கு தான் வரும் சாதாரண பெண்கள் இந்த கனவை காண்பதற்குரிய சாத்தியம் கிடையாது யார் கண்ட என்று சொன்னால் தான் நான் விளக்கம் சொல்லுவேன் சுபைதாவிடம் வந்தார் விஷயத்தை சொன்னார் சரி பரவாயில்லை எனக்கு கனவுக்கு விளக்கம் வேண்டும் விளக்கம் கேட்டு கொண்டு வா போனார் சுபைதா தான் கனவு கண்டது அப்படியா சொல்லுங்கள் சுபைதாவின் மூலமாக மனிதர்கள் மாத்திரம் அல்ல மிருகங்களும் பிரயோசனம் அடையும் இதுதான் கனவின் வழக்கம் ஹிஜிரி நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு வந்தார் சுபைதா ஹிஜிரி நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு வந்தார் சுபைதா அந்த காலத்தில் இப்ப மாதிரி இப்ப மக்கால் இருந்து மதீனாவுக்கு சம்சம் எடுத்திருக்கிறார்கள் நேரடியாக மக்காவை விட மதீனாவில் லேசாக சம்சம் எடுக்கலாம் ஆனால் அந்த காலம் மக்காவில் இருந்தது தண்ணீர் மட்டும்தான் வேற தண்ணி ஒன்று மக்காவில் கிடையாது கஷ்டப்பட்ட காலம் தர்வியா வந்த வந்த சுபைதா தண்ணீர் பிரச்சனையை பார்த்து அந்த காலத்தில் இருந்த இன்ஜினியர் எல்லாம் அழைத்து சொன்னார் மக்காவுக்கு தண்ணீர் லைன் கொண்டு வர வேண்டும் வோட்ட சப்ளை கொண்டு வர வேண்டும் சொன்னார்கள் இன்ஜினியர் மார்கள் லேசான வேலையாயு மக்காவை சுத்தி எங்கேயும் தண்ணி கிடையாது மக்காவிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் தாயிப் இருக்கிறது அந்த தாயிஃபிலே வாதி நொமான் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது அங்கேதான் தண்ணி இருக்கிறது அங்க இருந்துதான் மக்காவுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் சுபைதா சொன்னார் பரவாயில்லை கொண்டு செலவல்ல செலவழியும் செலவழிந்தாலும் பரவாயில்லை தண்ணீர் சப்ளை கொண்டு வாருங்கள் சகோதரர்களே மிகப்பெரிய ப்ரொஜெக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரொஜெக்ட் அந்த காலத்தில் உள்ள இன்ஜினியர் மார்களிடம் ஒப்படைக்கப்பட்டது வருடங்களுக்கு மேலாக இந்த வேலை நடந்து தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அங்கால் இருக்கக்கூடிய தாயிப்ல இருந்து முஸ்தலிஃபா வரைக்கும் இன்றைக்கும் நீங்கள் போனால் பார்க்கலாம் மஞ்சள் நிறத்தில் அணை கட்டுகள் அந்த அணை கட்டுக்கு பேரே ஐநூ சுபைதா சுபைதாவுடைய நீரூற்று கண்கள் அவ்வளவு தூரத்துல இருந்து தண்ணி எடுத்தா ஆயிரம் வருடங்களாக அந்த தண்ணீரின் மூலமாக ஹஜ்ஜாஜிகள் மாத்திரமல்ல மிருகங்கள் கூட பிரயோசனம் பெற்றது. ஆஹிரத் தயாரிப்பு சதகா ஜாரியா சுபைதா மரணித்தார். अब्दुल्ला பின் முபாரக் ரஹ்மத்துல்லா அலைஹி கனவில் கண்டார். சுபைதாவை கேட்டார் சுபைதா, "கைஃபா ஃபஅலல்லாஹு அல்லாஹ் உங்களோடு எவ்வாறு நடந்து கொண்டான்?" சொன்னார் சுபைதா, அப்துல்லாவே என்னுடைய வாட்டர் சப்ளை ப்ராஜெக்ட் தண்ணீரை நான் தாயிப்ல இருந்து மக்காவுக்கு கொண்டு வந்தேனே அதற்காக வேண்டி முதல் தரம் மம்பட்டியை